என் பெயர் நூர் அல் ஃபஹத். நான் 8ஆம் வகுப்பு படிக்கிறேன். நான் இன்றைக்கு சூடாகும் பூமி என்னும் தலைப்பில் புத்தகம் படித்தேன். இதில் நான் ஒரு சில விஷயங்களை பகிர்ந்து கொள்கிறேன். இன்றைய பூமியின் வெப்பம் எப்படி உயர்ந்தது என்று பார்ப்போம். அன்றாடம் வெப்பம் சூடி வருவதை வெப்பமயமாதல் என சிலர் கருதுகின்றனர். கோடை காலத்தில் வெப்பம் உயர்வதை கூட சிலர் வெப்ப மயமாதல் என கருதுகின்றனர். பூமியின் வெப்பம் சில நாடுகளில் அதிகமாகவும் சில நாடுகளில் குறைவாகவும் உள்ளது. வெப்பம் அதிகமாக உள்ள நாடுகளை வெப்பம் நாடுகள், ட்ரோபிக்கல் கண்ட்ரிஸ் என்று அழைக்கின்றனர். வெப்பம் குறைவாக உள்ள நாடுகளை குளிர் நாடுகள், தெர்மட்டட் கண்ட்ரிஸ் என்று குறிப்பிடுகின்றனர்.